என் அன்பு சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஓய்வு நாளில் ஒரு சிறிய தேவ செய்தியை கொடுக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். அது நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. நீங்க வியாதியோட இருக்கலாம், டாக்டர்ஸ் இந்த வியாதியை சரி பண்ண முடியாது என்று சொல்லி இருக்கலாம், மருத்துவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், இந்த வியாதியை இனிமேல் சரி பண்ண முடியாது என்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட நீங்க எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை இல்லாமல் இந்த தேவ செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? கர்த்தருடைய வார்த்தையை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் எப்படியாம் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. பொய் சொல்ல அவர் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? நிச்சயமாக நிறைவேற்றுவார், நிச்சயமாக நிறைவேற்றுவார். நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை கண்டுபிடித்து கவனித்து செவி கொடுத்து இதயத்திலே பாதுகாப்போடு வைத்திருக்கும் தேவனுடைய ஜனமாக இருந்தால் உங்களுக்காக ஒரு ரகசியத்தை, மறுபடியும் ஒரு நற்செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். அவைகள் உங்களுக்கு ஜீவன், உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு, நீ உன் தேவனாகிய கர்த்தரெடு கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால். ஒரு கண்டிஷன் இருக்குதுங்க. வாக்குத்தத்தங்கள் என்பது, கர்த்தருடைய வார்த்தைகள் என்பது நிபந்தனைக்குட்பட்டதுதான். நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பார்ப்பீங்க, கீழே போட்டிருப்பாங்க, சிறிய எழுத்துல போட்டிருப்பாங்க, நிபந்தனைக்குட்பட்டது என்று சொல்லி. வாக்குத்தத்தங்களும் அப்படிதான், நிபந்தனைக்குட்பட்டதுதான். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்கும்போது, அவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை நீ செய்யும் போது, அவர் கட்டளைகளுக்கு நீ செவி கொடுக்கும் போது, அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொள்ளும் பொழுது, என்ன சொல்றார் ஆண்டவர்? நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன்னு சொல்லிட்டு நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்கிறார். பரிகாரி என்பதற்கு மருத்துவர் என்பது பொருள். கடந்த வாரங்களில் ஒரு மருந்து பெட்டி, ஒரு கண்ணீர் பாட்டில், ஒரு மருந்து என்று அறிமுகம் செய்திருந்தேன். இந்த வாரம் ஒரு மருத்துவரை அறிமுகம் செய்கிறேன். நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்று சொல்லுகிறாரே. பரிகாரி என்பது ஒரு டாக்டரை குறிக்கிறது. அவர்தான் உங்கள் மருத்துவர், அவர்தான் உங்கள் டாக்டர், அவர்தான் உங்கள் பரிகாரி. இப்போ சொல்லுங்களேன், உங்களை குணமாக்க முடியுமா முடியாதா? உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமான கர்த்தருடைய வார்த்தையை நம்பி, உங்கள் ஜீவனுக்கும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாயிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை நம்பி இன்றிலிருந்து இந்த ஆலோசனைப்படி நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்க சரீரத்தில் ஒரு பெரிய ஆரோக்கியத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.